வணக்கம் நேர்களே. நாலாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத தடை சிக்கல்கள் ஏற்படும். சம்பந்தமில்லாத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். எனினும் தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். இளவராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவுக்கான வாய்ப்புகள் உண்டு. தூர இடத்து செய்தி மன ஆறுதலை தரும். மிதுன ராசி நேர்களே, வெற்றி உங்கள் பக்கம். எடுத்த முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகி தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். நீண்ட கால கனவுகள் நனவாவதற்கான சூழல் தென்படுகிறது. சிம்மராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, உங்கள் முயற்சிக்கு ஏற்ற வெற்றி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய நட்பால் நன்மையுண்டு. துளாராசி நேர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்நியோர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதிலேயே குதூகலம் அதிகரிக்கும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பெரியோர் உதவியால் நன்மைகள் உண்டு. மன ரீதியில் இருந்த சோகங்கள் மறைந்து மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிக முயற்சி தேவைப்படும். முயற்சியில் ஈடுபடுங்கள். கும்பராசி நேர்களே, திட்டமிடல் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். சொந்த முடிவே வெற்றியை தரும். மனசோருக்கு இடம் கொடுக்காமல் தைரியமாக செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, மன உறுதி தேவை. மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.